அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது ஏகாக்ஷி நாரியல் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒற்றைக்கண் தேங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய இடங்களில் இதை வந்து ஏமாத்துறாங்க. அதனால் பார்த்து வாங்குங்க. அதாவது இளநீர் காய் இருக்கு இல்லையா, அது வந்து அந்த இளநீர் காய் சின்னதாக வரும்போதே அதை கொண்டு வந்து இதுதான் ஏகாக்ஷி நாரியல் அப்படின்னு விற்கிறாங்க. அதனால் அதை வந்து நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த ஏகாக்ஷி நாரியல் வந்து ஸ்ரீபலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஸ்ரீபலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் உடைக்கிறோம் இல்லையா தேங்காய், அந்த மாதிரியே இது இருக்கும். இது வந்து திருச்சானூரில் பார்த்திங்கன்னா உற்சவம் நடைபெறும்போது பத்மாவதி தாயாருக்கு இதை வந்து மாலை பூ கட்டி மாலையாக போடுவாங்க இல்லையா, பூவை மாலையாக தொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இதை மாலையாக தொடுத்து அம்பாளுக்கு ஒரு முறை போட்டிருக்காங்க. அதை நான் பார்த்துருக்குறேன். ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து ஸ்ரீபலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஒன்றையாவது நாம் எடுத்து மகாலட்சுமி தாயார்கிட்ட சந்தனம் குங்குமம் வச்சு ஒரு ரெண்டு காசுகள் வச்சு எப்பொழுதும் மகாலட்சுமி தாயார்கிட்ட இருக்கிற மாதிரி நாம் இதை பார்த்துக்கணும். அந்த மாதிரி நாம் செய்யும்போது வீட்டில் லக்ஷ்மிகரம் என்பது ஏற்படும். கொஞ்சமாக நான் இதை வந்து சேகரித்து வச்சுருக்கிறேன். நூற்றி எட்டு சேகரிக்கணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. ஒவ்வொரு முறையும் நான் வந்து ஏதாவது கோவிலுக்கு போகும்போது அங்கே இருந்தால் இதை வந்து ஒரிஜினலாக அப்படின்றத பார்த்துட்டு வாங்கி சிலதை சேவித்து நான் வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து ஒன்றாவது வாங்கி தாயார்கிட்ட வையுங்க. நாளைய தினம் வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமையில் இதை வந்து அம்பாள் கிட்ட வைப்பது அப்படின்றது ரொம்பவே சிறந்தது. முயற்சி செய்து பாருங்கள். இவையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நமக்கு பாசிட்டிவ் வைப்ஸை வந்து கொண்டு வந்து சேர்க்கும். இது வந்து அதாவது கடல் சார்ந்த பகுதிகளில் இருப்பதாக கூறப்படுகின்றது. அதனால் வந்து இது கிடைப்பது அப்படின்றது ரொம்ப அரிது. ஆனால் இதனுடைய விலை வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் பார்த்து வாங்கி தாயார்கிட்ட மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோவோ விக்கிரகமோ உங்கள் வீட்டில் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து அங்கே வையுங்க. நிச்சயமாக வந்து நமக்கு அந்த செல்வ வளம் அப்படின்றது ஏற்படும். இந்த காய் இருக்கக்கூடிய இடத்துல ரெண்டு நாணயங்களையும் நாம் போட்டு வைப்பது, அதாவது தாயார்கிட்ட நாம் வைக்கும்போது ரெண்டு நாணயங்களை நாம் இதோடு சேர்த்து வைப்பது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறந்தது. நீங்களும் வைக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த ஒரு பதிவு. நன்றி, வணக்கம்.